Kumbakonam அன்னை பொறியியல் கல்லூரி வளாகத்தில் 36வது தமிழ்நாடு மாநில அளவிலான 13 வயதிற்கு உட்பட்டோருக்கான சதுரங்க போட்டியை கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை கா. அன்பழகன் தொடங்கி வைத்தார். இதில் மாநிலம் முழுவதும் இருந்து 600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் ஆர்வமாக பங்கேற்றுள்ளனர். இன்று தொடங்கிய இப்போட்டிகள் மொத்தம் 6 சுற்றுகளாக வரும் 12ஆம் தேதி வரை தொடர்ந்து 5 நாட்களுக்கு நடைபெறுகிறது. இதில் அதிக புள்ளிகள் பெற்று முதலிடம் பெற்ற மாணவர் பிரிவில் இருவரும், மாணவியர் பிரிவில் இருவரும் என 4 பேர் விரைவில் கொல்கத்தாவில் நடைபெறும் தேசிய அளவிலான சதுரங்க போட்டியில் தமிழகம் சார்பில் பங்கேற்க தகுதி பெறுவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கும்பகோணம் அருகேயுள்ள கோவிலாச்சேரி அன்னை பொறியியல் கல்லூரி வளாகத்தில் 36வது தமிழ்நாடு மாநில அளவிலான 13 வயதிற்கு உட்பட்டோருக்கான சதுரங்க போட்டி 2024 தமிழ் மாநில சதுரங்க கழகம் சார்பில் தஞ்சை மாவட்ட சதுரங்க கழகம் ஏற்பாட்டின் பேரில் நடைபெறுகிறது. அன்னை பொறியியல் கல்லூரி தலைவர் இஷாஸ் அகமது தலைமையில் நடைபெற்ற இப்போட்டியை கும்பகோணம் எம்எல்ஏ சாக்கோட்டை கா. அன்பழகன் சதுரங்க காய்களை நகர்த்தி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் தமிழ்நாடு மாநில சதுரங்க கழக இணை செயலாளர் செந்தில்குமரன் பழனிவேலு, விழாக்குழு தலைவர் சரவணன், தஞ்சாவூர் மாவட்ட சதுரங்க கழக செயலாளர் தர்ம சிலம்பரசன், விழாக்குழு துணைத் தலைவர் திருப்பதி உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். இன்று தொடங்கிய இந்த மாநில அளவிலான சதுரங்க போட்டி மாணவர்கள், மாணவியர்கள் என இரு பிரிவுகளாக மொத்தம் 6 சுற்றுகளாக வரும் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை தொடர்ந்து 5 நாட்களுக்கு நடைபெறுகிறது. இப்போட்டியில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் ஆர்வமாக பங்கேற்றுள்ளனர். இப்போட்டிகளுக்கு தலைமை நடுவராக முனைவர் ஜி. ஜி. சதீஷ் செயல்படுவார். இதில் அதிக புள்ளிகள் பெற்று முதலிடம் மாணவர் பிரிவில் இருவரும், மாணவியர் பிரிவில் இருவரும் என 4 பேர் விரைவில் கொல்கத்தாவில் நடைபெறும் தேசிய அளவிலான சதுரங்க போட்டியில் தமிழகம் சார்பில் பங்கேற்க தகுதி பெறுவார் என்பது குறிப்பிடத்தக்கது.